வணக்கம் சொந்தங்களே, வாருங்கள் செல்வ வளத்தை அள்ளித்தரும் குபேர ரகசியங்கள் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். ஒருவரது வீட்டில் செல்வம் அதிகரிக்கவும் சேர்ந்த செல்வம் குறையாமல் இருக்கவும் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த பூஜை லட்சுமி குபேர பூஜை. இப்பூஜையின் மூலம் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனின் அருள் மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் அருளையும் பெற முடியும். அதை எந்தெந்த தினங்களில் எவ்வாறு வழிபடலாம் என்பதை இந்த வீடியோவில் வாருங்கள் பார்க்கலாம். தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்வதால் நம் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது ஐதீகம். லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நாள் தீபாவளி திருநாள். மேலும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை மாதங்களில் புரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் பூஜை செய்வது மிகுந்த பலன்களை தரும். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் விரதமிருந்து லட்சுமி குபேர பூஜை செய்யலாம். தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜையோடு குபேர பகவானுக்கு நாணய வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தீபாவளி அன்று குபேர பகவானுக்கு செய்யப்படும் இந்த நாணய வழிபாடு நிலையான செல்வத்தை நமக்கு அருளும் என்பது நம்பிக்கை. லட்சுமி குபேர பூஜை செய்வது. லட்சுமி குபேர பூஜை வழிபடும் முறைகள். பூஜை மாடத்தில் லட்சுமி குபேர படத்தினை வைத்து இரு பக்கமும் குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். இப்படத்திற்கு முன்பாக பெரிய வாழை இலை வைத்து அதில் நவதானியங்களை பரப்பி வைக்க வேண்டும். நடுவில் சுத்தமான தண்ணீர் நிரம்பிய சொம்பை வைத்து அதில் மஞ்சள் கலந்து பின் மாவிலை சொருகி அதன் மேல் ஒரு தேங்காய் வைத்திட வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரித்திட வேண்டும். பின் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜையை செய்ய வேண்டும். நமக்கு தெரிந்த விநாயகர் துதி மற்றும் பாடல்களை பாடி பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். பின் மகாலட்சுமியை வணங்கி போற்றி வழிபட வேண்டும். அதன் பின் குபேர மந்திரங்களாக குபேராய நமக, தனபதியே நமக. மறுபடியும் சொல்கிறேன், குபேராய நமக, தனபதியே நமக என நூற்றி எட்டு முறை சொல்லி தாமரை இதழ்கள் அல்லது பூக்களால் பூஜிக்க வேண்டும். தாமரை மலர் லட்சுமி மற்றும் குபேரனுக்கு உகந்த மலர்.
பின் நெய்வேத்தியமாக இனிப்புகள் மற்றும் பால் பாயசம் போன்றவை வைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பூஜையில் தட்சணையாக காசுகள் வைக்கப்பட வேண்டும், அதாவது நாணயங்களை வைக்கப்பட வேண்டும். அதனை பூஜை முடிந்தவுடன் எடுத்து நமது பெட்டகங்களில் வைத்து விடலாம். அதாவது நமது பீரோவில் மற்றும் காசு வைக்கும் அறைகளில் வைக்கலாம். லட்சுமி குபேர பூஜை தீபாவளி தினத்தில் செய்யும்போது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதுடன் குபேரன் சகல ஐஸ்வர்யத்தையும் வாரி வழங்கிடுவார். இந்த பூஜையை செய்வதால் வீட்டில் நிச்சயம் பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் பெருகும். அதோடு வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கும். குபேர பகவானுக்கு செய்யப்படும் நாணய வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமிகள் செய்யலாம். இவ்வழிபாட்டை ஆண்டுக்கு இரண்டு முறை செய்தால் பணத்தட்டுப்பாடு இருக்காது. அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி அருள் பெறுக, குபேரன் அருள் பெறுக, செல்வம் செழிக்கட்டும் அனைவரது வீட்டில். நன்றி. இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் லட்சுமி குபேர ரகசியங்கள் பாகம் இரண்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.